மக்களாபுரம் நேயர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்னைக்கு என்னன்னு தெரியல, காற்றே ஒரு மாற்றத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. அது முழுவதுமே ஒரு சந்தோஷமான விஷயமாகவே தெரியல. நம்மளுடைய கிராம மக்கள் எல்லாருமே வந்துட்டு, அதாவது நம்மளுடைய கிராமம் எல்லாமே ஒரு நோயோட நிழல்ல சூழ்ந்திருக்கிறதா பாக்குறாங்க. வெளிநகர்ல இருந்து திறந்த வெளியில குப்பைகளை எரிக்கிறது, சுற்றுப்புறத்துல கழிவு நீரை சேர்த்து வைக்கிறது, நிறைய குடியிருப்புகள் இருக்கிறதுனால மாசுபட்ட காற்று ஏற்படுது. அஸ்தமானோடைய இந்த நீர் எல்லாமே நமக்கு வேதனை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கு.
அது சரிதான். ஆனா நம்ம என்ன ஒரு சில பேர் இருமுறதை பத்தியா பேசிட்டு இருக்கோம்? நம்ம கிராமத்தை கடந்த சில வாரங்களாக பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான பேர் நோய்வாய்ப்படுறாங்க. அவங்களுக்கான சுகாதாரம் அப்படின்றது இல்லாமவே போச்சு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தான் நம்ம இப்போ எதிர்கொண்டுட்டு இருக்கோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் மகப்பேறுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சிகிச்சை, பராமரிப்பு இது எதுவுமே சரிவர கிடைக்கல. வருங்கால நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளுடைய உடல் நலமும் பெரிதும் பாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னா தடுப்பூசியில நம்ம ரொம்பவே பின்தங்கி இருக்கிறோம். கொஞ்ச நாளாவே நம்முடைய கிராமத்துல அமைதியின்மை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான்ப்பா போகுது.
இருங்க இருங்க, பொறுமையா சொல்லுங்க, என்ன நடக்குதுன்னு என்கிட்ட சரியான முறையிலையும் சொல்லுங்க.
அது சரி, உங்களுக்கு கமலா தெரியுமா? நம்ம ஊர் பொண்ணுதான், ஞாபகம் இருக்கா? இப்போ சமீபத்துல தானே அவளுக்கு கூட கல்யாணம் ஆச்சு, கர்ப்பிணியா கூட இருக்காளே. கர்ப்பிணியா இருக்கக்கூடிய கமலா ரொம்பவே வேதனைப்பட்டா. ஏன் தெரியுமா? காற்றுல ஏற்படக்கூடிய மாசுபாடு அப்படிங்கிறது அவளால நல்லாவே உணர முடிஞ்சிச்சு. காற்றுல ஏற்படக்கூடிய மாசுபாடு காரணமாக வீட்டுக்குள்ள தூசி தங்குறது, சுற்றுச்சூழல்ல காற்றுல வரக்கூடிய துகள்கள் தங்குறதுன்னு சுற்றுச்சூழல் மாசுபாடையும் காற்றுல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுபாடையும் அவளால நல்லாவே உணர முடிஞ்சது. காற்று மாசுபாடுகளுக்கு இடையே தான் அவ கர்ப்பிணியான தன்னுடைய வாழ்க்கையையும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தா. எந்த ஒரு பெண்ணுமே தன்னுடைய குழந்தை மகப்பேறு காலத்துல முதல் 3 காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான 3 மாதங்கள். இந்த 3 மாதங்கள்ல அவங்க எடுத்துக்கக்கூடிய சிகிச்சை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய உடல் நலத்தையும் சரி, அவங்களோட குழந்தையினுடைய உடல் நலத்தையும் சரி ரொம்பவே தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட அந்த முக்கியமான அந்த சிகிச்சை முறையை கூட கமலா எடுத்துக்கல. ஏன்னா அவளுக்கு நம்மளுடைய கிராமத்துல அதற்கான வசதி வாய்ப்பு கிடைக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவளுக்கு குறை மாதத்திலேயே வயிற்று வலி ஏற்பட்டு தூரத்துல இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. அங்க அனுமதிக்கப்பட்ட கமலாவுக்கு குறை மாதத்திலேயே குழந்தையும் பிறந்துருச்சு. சரியான சுகாதார பராமரிப்பு, சிகிச்சை, அடிப்படை சுகாதாரம், சிகிச்சை அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு கிடைக்காததுனால குறை மாதத்துல பிறந்த அந்த குழந்தையினுடைய அழுகை சத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே பலவீனமாக இருந்துச்சு. இது தாய் மற்றும் சேயினுடைய சரியான பராமரிப்பு இன்மையை குறிக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கமலாவுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மக்களாபுரம் கிராமத்துல இருக்கக்கூடிய நிறைய பெண்களுடைய நிலைமையும் இப்படித்தான் இருக்கு கர்ப்பிணிகளுக்கு.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இத பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இப்போ ரவிய ஞாபகம் வருது. அவனை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வறுமையோடு போராடுற ஒரு குடும்பத்துலதான் அவன் பிறந்தவன். ரவி வந்து சின்ன வயசுல வந்து ஊட்டச்சத்து குறைபாட்டுனாலையும் திரும்ப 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 அவனுக்கு நிறைய நோய்கள் வந்து அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அவனுடைய இந்த ஊட்டச்சத்து குறைபாடை சரி செய்யறதுக்காக தான் அவனை கண்காணிக்கிறது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை அங்கன்வாடி மையம் செய்ய ஆரம்பிச்சது. அது இருந்தாலுமே அதிக வேலைப்பளு இருக்கிற காரணத்தினாலையும் போதிய வசதி இல்லாத காரணத்தினாலையும் அவனுக்கு அது சரியான முறையில கிடைக்காமலும் இருந்துச்சு. ரவியோட கதையை கவலைப்பட்ட தாய்மார்கள் ஒரு மெல்லிய குரல்ல பேசிட்டு இருந்தாங்க. அவனோட மெலிஞ்ச உடம்பு, அடிக்கடி வயிற்றுப்போக்கு வந்து கஷ்டப்பட்டது, அவனோட ஒவ்வொரு அடியிலையுமே தெரிஞ்ச வளர்ச்சி குறைபாடு, இது எல்லாமே ஒரு குழந்தையோட நலத்துக்கு போராடுறதும் ஒரு குழந்தை ஊட்டச்சத்தோட இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உடம்பு மூலமாகவே தெரிஞ்சது. ரெகுலரா தடுப்பூசி போடாம இருக்கிறது, சரியான ஊட்டச்சத்து கண்காணிப்பு இல்லாத இருந்த போது அவனுடைய அந்த ஒரு திறமைய மெதுவா கம்மியாயிட்டே வந்துட்டு இருந்துச்சு. இது கவனிக்கப்படாம போன நிறைய பேரோட கதையில ஒரு அமைதியான இழப்புன்னு கூட சொல்லலாம்.
என்கிட்ட இன்னொன்னு இருக்கு. நிர்மலா தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப வயசானவங்க தான், 60 வயசுக்கு மேலதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த மாசுபட்ட காற்றை சுவாசிச்சு சுவாசிச்சு அவங்களுக்கு நாள்பட்ட சுவாச கோளாறு நோயே வந்துருச்சு பாத்துக்கோங்க. கொஞ்ச நாள் அது தொடர்ந்து இருக்க இருக்க அவங்களுக்கு சரியான சிகிச்சையும் கிடைக்காம அது ஆஸ்துமாவாவே மாறிடுச்சு. ஆஸ்துமாக்கு எங்கெங்க முழுமையான சிகிச்சை இருக்கு? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. நம்ம ஊர் ஆஸ்பத்திரியை கேட்கவா வேணும்? எக்கச்சக்கமான கூட்டம் ரொம்ப வழியுது. இருக்கிறவங்களுக்கே அவங்களால மருந்து மாத்திரையே கொடுக்கறதுக்கு ரொம்ப திணறாங்க. இதுல இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான நாள்பட்ட நோய்களுக்கான தொடர் சிகிச்சையை அவங்க எங்க சரிவர கொடுக்க முடியும்? தூரத்துல இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னா அதற்கு நிறைய செலவாகும். அது நிர்மலாவுக்கெல்லாம் ஒத்து வராது. ஏன்னா அவங்க ரொம்பவே வறுமையில வாழக்கூடியவங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசையும் போக்குவரத்துக்கு செலவு பண்றதா இல்ல தற்காலிக நிவாரணம் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை வாங்குறதுக்கு செலவு பண்றதா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டுட்டாங்க. ரொம்பவே சங்கடமான இந்த சூழ்நிலையில தான் நிர்மலா வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அடிப்படை சுகாதாரமும் ஒரு அடிப்படை சிகிச்சைக்கான வழியும் கூட கிடைக்காம இருக்கிறது மனசுக்கு ரொம்பவே வேதனை தரக்கூடியதா இருக்குதுப்பா.
இது ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க இந்த கட்டமைப்போட தோல்வியை பத்தி பேசுனீங்கல்ல, தனிப்பட்ட கதைகளை தாண்டி கிராமம் முழுவதுமே கட்டமைப்பு ரீதியா பிரச்சனைகளை சந்திச்சுட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஒரு காலத்துல நம்பகமா இருந்த கிணறுகள் அப்போ அசுத்தமான தண்ணீரை தேக்கி வைக்கிற இடமாக மாறிடுச்சு. அதனால குடும்பங்கள் அதிக விலைகளை கொடுத்து பெரும்பாலுமே சுத்தமில்லாத தண்ணியை வாங்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு.
சின்னதா பார்க்க போனோம் அப்படின்னா சின்னதா போடப்படாத சாலைகள் அவசர உதவிக்கு கூட ரொம்ப முக்கியம். ரொம்ப மோசமா போயிருச்சு. அதனால மக்களுக்கு சரியான நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு போக கூட கஷ்டமா இருந்துச்சு. ஒரு காலத்துல வறண்ட நிலத்துக்கு வரப்பிரசாதமா இருந்த இந்த பருவமழை பேரழிவுக்கு ஒரு அறிகுறியாகவும் மாறிடுச்சு. சரியில்லாத வடிகால் அமைப்புகளால வெள்ளம் வந்து வீடுகளை மட்டும் இல்லாம பொது இடங்களையும் நோய் பரப்புற கொசுக்கள் உற்பத்தியாகிற இடமாகவும் மாத்திருச்சு.
கடவுளே, இந்த பட்டியல் முடியவே முடியாது போல இருக்கே.
ஆமா இல்ல, நம்ம சமூகத்தோட அடிப்படையை சோதிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு பேரழிவுகள் எல்லாமே இருக்கு.
ஆனா இங்கதான் சத்தியவதியும் பஞ்சாயத்தும் ரொம்பவே தீர்க்கமா செயல்படுறதுக்கு முடிவெடுத்தாங்க. இன்னைக்கு காலையில பஞ்சாயத்து பவன்ல நடந்த கூட்டத்துல கிராம மக்களினுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய கவலைகள் எல்லாமே வெளிப்படையாக பேசப்பட்டுச்சு. அதுவும் யாருனால தெரியுமா? கிராம மக்கள் ஒவ்வொரு வார்டுல இருந்தும் குறிப்பிட்ட நபர்கள் வந்து அவங்க சார்பாக பேசியிருந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா விவசாயிகள், தாய்மார்கள், கடைக்காரர்கள், ஏன் வயசானவங்க கூட வந்து கலந்துட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களுடைய குறைகளையும் கிராமத்தினுடைய சுகாதார சீர்கேடு சூழ்நிலைகளையும் பத்தி ரொம்ப தெளிவா வெளிப்படையா பேசியிருந்தாங்க.
அந்த கூட்டம் பதட்டம் இல்லாமல்லாம் இல்ல, கோபம் தலைக்கேறிடுச்சு. ஒரு நிமிஷம் அந்த ஹால் பேச்சுவார்த்தைக்கான இடமா இல்லாம போர்க்காலத்துக்கான இடமாக மாறிடுச்சு. கடுமையான வாக்குவாதங்கள் எல்லாமே நடந்துச்சு. போன நிர்வாகங்கள் கண்ணை மூடிட்டு இருந்தாங்கன்னு குற்றச்சாட்டுகளை திரும்ப திரும்ப வச்சுட்டு இருந்தாங்க. வருஷ கணக்கா கவனிக்காம விட்டதுனால வந்த மக்களோட கொந்தளிப்பு அப்படியே வெளிப்பட்டுருச்சு.
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்திலையும் ஒரு திட்டம் உருவாக ஆரம்பிச்சிச்சு. சத்தியவதி தன்னுடைய இரக்கமான குணத்தோடையும் தன்னுடைய உறுதியான மனசோடவும் மக்களுடைய குறைகளை ரொம்பவே கூர்மையாக கேட்டு கவனிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஷீலா மற்றும் உள்ளூர் சுகாதார நிர்வாகிகளோட சேர்ந்து கிராம மக்களுக்கான தற்காலிக சுகாதார நிவாரணத்தை வழங்குவதோடு மட்டும் இல்லாம மக்களாபுரம் கிராமத்தை மற்ற கிராமங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கிராமமாக உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தோட ஒரு மிகப்பெரிய திட்டத்தையும் வகுத்தாங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது சமுதாயத்தை அடிப்படையாக எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேவையான சுகாதாரம் சென்று அடையக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு.
முதல் நடவடிக்கைகள்ல ஒண்ணு நடமாடும் மருத்துவ முகாம்களை தொடங்குறது தான். முகாம்கள் கிராமத்தோட ஒவ்வொரு மூலைக்கும் போகும். கர்ப்பிணி பெண்கள் அவசியமான 4 மகப்பேறு அந்த சோதனை காலங்கள்ல முதல் 3 மாசத்துக்குள்ள பதிவு செய்யறதையும் உறுதி செய்யும். இது தாய்மார்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல ஒரு அடிப்படையான முக்கியமான நடவடிக்கையும் கூட. இந்த முயற்சி வேற இடங்கள்ல தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுடைய சுகாதாரத்தை மேம்படுத்த உதவி இருக்கிறதோட ஒத்துப்போகவும் செய்யுது.
இந்த நடமாடும் முகாம்களோட சேர்ந்து தடுப்பூசி வழங்கக்கூடிய பணியும் ரொம்ப தீவிரமா செயல்படுத்தப்பட்டுச்சு. சுகாதார பணியாளர்கள் ஒவ்வொரு வீடா போய் அந்த ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் முழுமையான தடுப்பூசி வழங்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாம வழங்கப்படாத குழந்தைகளுக்கு அதற்கான உடனடி நடவடிக்கையையும் அவங்க எடுத்தாங்க. இது வெறும் சுகாதார நடவடிக்கை மட்டும் கிடையாது. இந்த திட்டம் தான், இந்த குழந்தைகள் தான் நம்முடைய கிராமத்தினுடைய எதிர்காலமே.
இதோட முடியல, பஞ்சாயத்து சுகாதார கண்காணிப்புல முன்னாடி மாதிரிலாம் இல்லாம ஒரு நடவடிக்கையை எடுக்க போகுது. போன வருஷங்கள் எல்லாமே முறையான முயற்சிகள் இல்லாததுதான் நம்ம வடிகால் அமைப்புகள் எல்லாமே கவனிக்கப்படாம போயிருச்சு. குறிப்பா மழைக்காலத்துல டெங்கு, மலேரியா இந்த மாதிரியான நோய் பரப்புற கிருமிகளால வரும் நோய்கள் அதிகமாகும். இதுக்கப்புறம் தொடர்ச்சியான சுகாதார பணிகள் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் எல்லாமே நடத்தப்படும். இது மூலமா சுத்தத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் நீரிழிவு நோய்கள் பரவுவதை தடுக்கிறதுக்கும் இது ஒரு இலக்கு கொண்டதாக இருக்கு. பொது இடங்களை சுத்தம் செய்யறது, குப்பைகளை சரியாக அகற்றுறது, ஒவ்வொரு வீட்லயுமே சுகாதாரமான பழக்க வழக்கங்கள் எல்லாமே கடைபிடிக்கிறதுன்னு சமூகமே பொறுப்பேற்கிறபடி வலியுறுத்தவும் படுது.
பொய் சொல்ல விரும்பல, இது ரொம்ப விரிவான அணுகுமுறையா தான் நான் நினைக்கிறேன்.
வெறும் விரிவான அணுகுமுறை இல்ல, அடிமட்டத்திலிருந்து ஆரம்பிக்கிற விரிவான அணுகுமுறை. பஞ்சாயத்து உள்ளூர் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த சுகாதார முயற்சிகளை நிர்வகிக்க தேவையான திறன்களை அவங்களுக்கும் கொடுத்தாங்க. தண்ணியோட தரத்தை சரியாக கண்காணிக்கிறதுல இருந்து குழந்தைகளுடைய ஊட்டச்சத்தினுடைய அடிப்படைகளை புரிஞ்சது வரைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு ஆரோக்கியமான கிராமத்தை நோக்கி போற ஒரு அடியாகத்தான் பார்த்தாங்க.
இன்னும் சில முக்கியமான நடவடிக்கைகளும் செயல்படுத்தப்பட இருக்கு. அதுல ஒண்ணுதான் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் ICDS. அதே மாதிரி ஜனனி சுரக்ஷா யோஜனா, அதாவது JSY அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள் மூலமாக குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவது, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமாக குடும்பத்துல ஏற்படக்கூடிய பெரிய பெரிய மருத்துவ செலவுகளை சமாளிக்கிறதுக்கான காப்பீடு திட்டத்தை வழங்குவது, குறிக்கப்பட்ட சமூக சுகாதார மையங்கள் மற்றும் ஊட்டச்சத்து தினங்களால, அதாவது VHND மூலமாக ஊட்டச்சத்து ஆலோசனைகளை இலவசமாக வழங்குவது, குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு தேவையான தடுப்பூசிகளை சரியான முறையில வழங்குவதுன்னு எக்கச்சக்கமான திட்டங்களையும் வகுத்திருக்காங்க. என்ன ஒரு விசேஷம்னு தெரியுமா? இவ்வளோ நாளா வெறும் காகிதத்துல மட்டும் எழுதப்பட்டிருந்த அரசாங்க திட்டங்கள் எல்லாமே இப்போ நடைமுறைக்கு எடுத்துட்டு வர்றதுன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க நம்ம பஞ்சாயத்து பவன்ல.
என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு முக்கியமான திருப்புமுனை தான். பல வருஷமா இருந்த மக்களோட அதிருப்தி இப்ப நல்ல மாற்றத்துக்கான ஒரு தூண்டுதலாக மாறி இருக்கு. சமூகம் ஒரு நொடிக்கு எதிர்வென செய்ய போறதில்ல. அவங்க அவங்க தேவைகளுக்கு முதலிடம் கொடுக்கிற ஒரு தீர்வை தீவிரமாக உருவாக்க போறாங்க. மக்களும் பஞ்சாயத்து சேர்ந்து முன்னெடுக்கிற செயல்பாடும் நம்ம நவீன காலத்துல ஒரு ஆரோக்கியமான கிராமம்னா என்னன்னு மறுவரையறை செய்யறதுக்கு உதவியாகவும் இருக்கும்.
இதுல எந்த சந்தேகமுமே இல்லை. இந்த திட்டங்கள்லாம் எப்படி நடக்க போகுதுன்னோ, அவங்க அவங்களுடைய கிராமத்தை எப்படி ஆரோக்கியமானது ஒரு கிராமமாக, மற்ற கிராமங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக மாத்த போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அன்பான நேயர்களே, இன்னைக்கான நிகழ்ச்சியை முடிக்கும் போது ஆரோக்கியமான கிராமத்தை நோக்கிய பயணம் போயிட்டு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா அது நாம எல்லாரும் சேர்ந்து போற பயணம்தான். ஒவ்வொரு அடியா, ஒவ்வொரு மூச்சா, ஒவ்வொரு இதய துடிப்பாக கூட இருக்கலாம். நம்ம அடுத்த அப்டேட் வர வரைக்கும் நம்பிக்கையோட காத்திருங்க, ஆர்வமா இருங்க. முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாற்றம் நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்குது.
அன்பான நேயர்களே, இன்றைய மக்களாபுரம் டைரியினுடைய எபிசோட் நம்பர் 3ல நம்ம ஆரோக்கியமான கிராமம் அப்படின்ற ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கோம். இந்த பயணம் அப்படிங்கிறது ரொம்பவே நீண்ட தூரம் இருக்கக்கூடிய பயணமாக இருந்தாலும் இது நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம். ஒவ்வொரு அடியா, ஒவ்வொரு மூச்சா, ஒவ்வொரு இதய துடிப்பா இதை நம்ம எடுத்துட்டு போகலாம். அடுத்த எபிசோட் வர்ற வரைக்குமே ஆர்வத்தோடையும் ரொம்பவே நம்பிக்கையோடவும் காத்திருங்க. இன்னொரு விஷயத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, மாற்றம் என்றைக்குமே நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்குது.
இந்த நிகழ்ச்சியை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8940731012.